வணக்கம், நான் astrology professor doctor Vimalan. முரண்படுதல், நான் ரொம்ப முரண்பட்டுக்கிட்டே இருப்பேன். காரணம் என்னன்னா, அறிவை தேடும் அப்படின்னு நினைக்கும் போது ஏன், எதற்கு, எப்படிங்கிற ஒரு கொறி உருவாக்கி தான் கேட்க சொல்றாங்க எங்க ப்ரொஃபஸர்லாம். எனக்கு பிஹெச்டிக்கு இருந்த ப்ரொஃபஸர்லாம் ரொம்ப கொஸ்டின் பண்ணிக்கங்க விமலன், அப்பதான் உங்களுக்கு சரியான ரிசர்ச்சை கொடுக்க முடியும்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்படி இருக்கப்ப டாக்டர் கங்காதரன் சைவ சித்தாந்த தத்துவத்துறையினுடைய பேராசிரியர் காமராஜ் யூனிவர்சிட்டியில. அப்போ அதுல வந்து நம்ம முரண்பட ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா, என்னடா நம்ம பாட்டுக்கு முரண்படுறோம் அப்படின்றப்ப, லக்ன எனக்கு லக்னாதிபதி குரு நீச்சம். அதைத்தான் இவங்க எல்லாரும் என்ன பொதுவா சொல்லிடுறாங்க, குரு வீக்கான குருவாக இருந்தால் அவர்கள் முரண்படும் நிலையில் வாழ்வார்கள், முரண்பட்டு கொண்டே இருப்பார்கள். வீக்கான குரு, அது நீச்ச குருவாக இருந்தாலும் சரி, பகை குருவாக இருந்தாலும் சரி, ப ரொம்ப ஒரு வலிமையற்ற தன்மையில் இருக்கக்கூடிய கோள், அதாவது நீசர்களுடைய கூடவே இருக்கக்கூடிய கோளுக்கும் இதே குணம்தான், முரண்படக்கூடிய கோள். நான் வந்து அதான் ரொம்ப நம்ம முரண்பட்டுக்கிட்டே இருக்கோமே அப்படின்னு அந்த ஜோதிட உலகத்திலே பாருங்க, எல்லாரும் பரிகாரம் சொல்லி அவன் பை நிறைய பணம் சம்பாரிச்சு போறான், ஐயோ அந்த பாவமெல்லாம் நம்ம செய்யக்கூடாதான்ட்டு நம்ம முரணா நிக்கிறோம் பாருங்க. அப்பதான் தெரியுது நமக்கு வீக்கான குரு இருக்கனால நம்ம கடைசி வரைக்கும் அப்படியே தான் இருக்கிறோம் அப்படின்னு. நன்றிங்க, நன்றிங்க.